டெல்லியெலாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அடுத்த நாள் வந்து விடிகால் 4 மணிக்கே வந்து எந்திரிச்சு பஞ்சாப் நோக்கி அப்படியே கிளம்பிட்டோம். எங்கள் டூர் ப்ரோக்ராம் படி அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து டெல்லியிலிருந்து அமிர்தசரஸுக்கு வந்து நாங்கள் வந்து டிக்கெட் போட்டோம். இந்த 4 மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த delhi ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பயங்கரமான கூட்டம், செம்ம கூட்டங்க. அதாவது பார்த்திங்கன்னா கடல் மாதிரி கூட்டம். செக்கிங் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிகிறதுக்கு ஒரு வழி ஆயிடுச்சு. அதுவும் இந்த லக்கேஜெல்லாம் வந்து செக் பண்ணுற இடத்துல வந்து ஏகப்பட்ட கூட்டம். அப்படி தான் வந்து அந்த ட்ராலி பேக் வேறு ரிப்பேர் ஆகி போச்சு. அதே ஸ்பாட்டில் வந்து ட்ராலி பேக் ரிப்பேர் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிட்ட ட்ரெயின் வரவும் நாங்கள் ஒரு பர்டிகுலர் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ஏறிட்டோம். இப்போ டெல்லியிலிருந்து இந்த அமிர்தசரஸ் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நாங்கள் 6:50க்கு எடுத்து போய் சேரத்துக்கு 2 மணி ஆகுமாமா. அதனால் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டூர் ஏற்பாடு பண்ணுறவங்க தண்ணி பாட்டிலு, டிஃபனு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அங்கேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கொஞ்சம் 6 மணி நேரம் ட்ராவல் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் எப்படியாவது வந்து டைம் ஓட்டி ஆகணும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபனு, இட்லி, தக்காளி சட்னி இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்து செமையாக பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஊர்கள்லாம் வந்து அந்த பஞ்சாப் போகிற வழியில் நிறைய பார்க்க முடிஞ்சது. இந்த பானிபட்டு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஊரெல்லாம் அது வழியாக தான் வந்து ட்ரெயின்லாம் போச்சு. ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்டேஷனில் வந்து ட்ரெயின் நிற்கும். நாங்கள் கீழே இறங்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஆனால் எங்கே பார்த்தாலும் வந்து இந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட் விட்டு கீழே இறங்குனா பயங்கரமான குளிர். அந்த கீழே காலை வச்சாவே போதும் ஜில்லுன்னு இருக்கும். சரி, டைம் பாஸுக்காக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் பாட்டுலாம் பாடினாங்க, கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து பாட்டெல்லாம் பாடிட்டு கொஞ்சம் டயர்டாகும், அவ்வளோ கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கிட்டு ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து அந்த பஞ்சாபில் இருக்கக்கூடிய அமிர்தசரஸ் ரயில்வே ஸ்டேஷன் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வந்து 2 மணிக்கு தான் நாங்கள் வந்து அப்படியே போய் ரீச் ஆனோம். ஏன்னா அந்த பகல் ட்ராவலுங்கிறப்போ கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படியும் நம்ம தான் வந்து குரூப்போடு போயிருக்கோம்ல, அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு அப்படி தான் வந்து நாங்கள் அப்படியே டைம் ஓட்டினோம். ஒரு வழியாக வந்து இந்த அமிர்தசரஸ் அப்படிங்கிற வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனை வந்து சென்றடைஞ்சோம். ஒரு ரொம்ப ஒரு சின்ன ஸ்டேஷன் தான், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இல்லை. கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.